பீஷ்மரும் துரோணரும் உயிரிழந்த பின் பாண்டவர்கள் வெற்றிக்குச் செல்லும் தருணம். ஆனால் இருளில் ஒருவன் பழிவாங்க திட்டமிட்டான். அவன்தான் அஸ்வத்தாமன். மரணவாயில் இருக்கும் துரியோதனன் என் மரணத்திற்கு பழி வாங்குவாய் என வேண்டுகிறான். அஸ்வத்தாமன் சத்தியம் செய்கிறான், இன்று பாண்டவர்களின் ரத்தம் பொங்கும் என்று. பாண்டவர்கள் முகாமை நோக்கி செல்கிறான். ஆழ்ந்த நித்திரையில் திரௌபதியின் பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஒரே வெட்டில் அவர்களை முடித்து விட்டான். முகாமெங்கும் கத்தும் சத்தங்கள், தீக்கதிர்கள் பரவின. காளை தரையில் உயிர் இழந்து இருந்தது. பாண்டவர்களின் பிள்ளைகள். திரௌபதி கண்ணீர் வடிக்கிறார். பாண்டவர்கள் அதிர்ச்சியில் நிற்கிறார்கள். அவர்கள் அஸ்வத்தாமனை தேடி பின்தொடர்கிறார்கள். அவன் பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்த முயல்கிறான். கிருஷ்ணர் தடுத்து, நீ ஆயிரம் ஆண்டுகள் வேதனையுடன் வாழ வேண்டும் என சாபம் தருகிறார். நெற்றியில் இரத்த காயத்துடன் உலகம் முழுவதும் தனிமையில் அலைந்தான் அஸ்வத்தாமன்.